Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அக்கா உங்க கூட எனக்கு பேச கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் இங்கிருந்து கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு காவேரியை வந்து ரொம்பவே இன்சல்ட் பண்ணுறாங்க யமுனா. உடனே காவேரி என்னடி ஆச்சு உனக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் உன்னை சரி பண்ணுறேன்றாங்க. எனக்கு பிரச்சனையே நீங்கள் தான், இங்கிருந்து நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்லிட்டு கங்கா ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. காவேரியை யமுனா பயங்கரமாக ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. உடனே காவேரி ஃபீல் ஆகிட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே கங்கா யமுனா கிட்ட போயிட்டு உனக்கு என்னதான் பிரச்சனை, எதுக்காக அவகிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்றாங்க. உங்களுக்கு எதுவும் தெரியாது, பேசாம இருங்க, எல்லாம் என்ன பண்ற ஏது பண்றன்றது எல்லாம் எனக்கு தெரியுங்க, நான் எல்லாரையும் நம்பி தான் இப்படி மோசம் போயிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு யமுனா ரொம்பவே வெக்ஸாய் பேசுறாங்க. உடனே கங்கா கோவப்பட்டு அடிக்க போறாங்க. சாரதா வந்து முதல்ல என்ன ஏதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எது இருந்தாலும் பண்ணலாம், நீ வாடின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கங்காவை கூட்டிட்டு போறாங்க. உடனே காவேரி யமுனா பேசினது எல்லாமே கேட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. வெளியே விஜய் வராங்க. வெளியே விஜய் வந்ததும் காவேரி அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் பதறி போயிட்டு என்னாச்சு காவேரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனா காவேரி எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க. என்ன இனி எப்பவுமே நீ அழுது நான் பார்த்ததே கிடையாது, இப்படி நீ அழுறனா என்ன பிரச்சனை, முதல்ல அதை சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.